அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் மூலமாக லோ பட்ஜெட்டில் நிறைய லேண்ட் கொடுத்துட்ருக்கோம். சைட்டாக இருந்தாலும் சரி, நம்ம அக்ரி லேண்டாக இருந்தாலும் சரி, லோ பட்ஜெட்டில் கொடுத்துட்ருக்கோம். ஆல்ரெடி 9 சென்ட் 12 லட்சத்துக்கு ஒரு சைட் கொடுத்துருந்தோம். ஸோ அது சேல் ஆயிடுச்சு. அதே போல் இன்றைக்கி நாம் கொடுக்கறது சரிங்களா, ஒரு 50 சென்ட்டு அருமையான தென்னந்தோப்பு சரிங்களா. பார்த்துக்க, அளவு வயசு 15 வயசு மரங்க, அருமையான தென்னந்தோப்பு இன்றைக்கி நம்ம சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ்க்காக கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்று தான். நீங்கள் ஃபஸ்ட் டைம் வியூவர்ஸாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சேனல் மூலமாக நீங்கள் கம்பேர் பண்ணிக்கோங்க. எப்போவுமே லோ பட்ஜெட்டில் அதிக லேண்ட் நாம் கொடுத்துட்ருக்கோம். அதனால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி நாம் கொடுக்க போகிற இந்த லேண்ட் பார்த்திங்கன்னா அருமையான ஒரு 50 சென்ட் ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா நெகமம் பக்கத்தில் லொக்கேட் ஆகிருக்குங்க. பிஏபி பாசன வசதி இருக்குது. வாரத்துக்கு 2 நாள் தண்ணீர் பாத்தியும் இந்த லேண்டுக்கு அவைலபிளாக இருக்குங்க. சரிங்களா. அருமையான காப்புத்திறனோட இந்த பூமி நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க. சுற்றியும் வீடுகளுக்கு பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. ஸோ அதனால் வீடு கட்டி இங்கேயே ஸ்டே பண்ணுறனாலும் நம்மளுக்கு எந்த ஒரு ஒரியும் கிடையாது. ஸோ அதனால் இந்த லேண்டை நீங்கள் சூஸ் பண்ணலாம். சரிங்களா. இது இல்லாமல் இந்த லேண்ட் பார்த்திங்கன்னா தார் ரோடு ஃபேஸிங்லேயே அமைஞ்சிருக்குங்க. சரிங்களா. இன்றைக்கி தார் ரோடு ஃபேஸிங்கில் இருக்கிற லேண்ட், அதாவது தோப்பாக இருந்தாலும் சரி, எம்டி லேண்டாக இருந்தாலும் சரி, என்ன ப்ரைஸுக்கு போயிட்டுருக்குங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இந்த அளவு லோ பட்ஜெட் சரிங்களா கொடுக்கறது ரொம்பவே ரேருங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 30 லட்சம் ரூபா ஃபைனல் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. ஸோ பக்கத்தில் பாருங்கள், பாக்கு தோப்பு மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த பட்ஜெட்டில் லேண்ட் கிடைக்கிறது ரொம்பவே ரேருங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள் சீக்கிரமாக.